வணக்கம். இந்த வீடியோவில் நாம் காலசர்ப தோஷம் தொடர்பான பரிகாரத்தை நமக்கு பிரசித்தமான தென்காசி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோவில் புனித தலத்தில் செய்யும் முறையை பற்றி காணலாம். இந்த பரிகாரம் காலசர்ப தோஷத்தால் உங்களின் வாழ்க்கையில் ஏற்படும் தடை, அசாதாரண நிலைகள் மற்றும் பிரச்சினைகளை குறைக்க உதவும். முதலில் பரிகாரம் செய்யும் நாளை சரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும். பஞ்சமி, அஷ்டமி அல்லது அமாவாசை போன்ற நல்ல நாள்களை தேர்வு செய்யவும். ராகு காலத்திலும் பரிகாரம் மிகச் சிறந்தது. நீங்கள் சுத்தமான உடைகளை அணிந்து கோவிலுக்குச் செல்ல வேண்டும். வழிபாட்டுக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள், சந்தனம், பூக்கள், கருப்பு துணி, தேங்காய் போன்றவற்றை கொண்டு செல்லுங்கள். கோவிலில் முதலில் பிரதான மூர்த்திகளை வணங்கிவிட்டு நவகிரக ஆலயத்திற்கு சென்று அனைத்து கிரகங்களின் அருளையும் பெறுவதற்காக ஒரு பொதுவான பிரார்த்தனையை செய்யுங்கள். பின்னர் ராகு, கேது கிரகங்களுக்கு விசேஷமாக நேர்ந்து பிரார்த்தனை செய்யவும். ராகு மற்றும் கேது அவர்களின் அதிர்வுகளை நம்மிடமிருந்து விலக்குமாறு வேண்டுங்கள். கால சர்ப தோஷ பரிகாரத்திற்கான விசேஷ பூஜையை கோவில் அர்ச்சகரிடம் கோருங்கள். இதன்போது நாகருடன் தொடர்புடைய பூஜை பொருட்கள், நெய் விளக்குகள், நாகர் சிலை ஆகியவற்றை வழங்க வேண்டும். இது நடக்கும்போது சர்ப்ப சூக்தம் அல்லது ராகு கேதுவுக்கான மந்திரங்களை ஜபியுங்கள். பரிகாரத்தின் அடுத்த பகுதியான அபிஷேகத்தில் சங்கரநாராயணர் தெய்வத்துக்கு பால், தேன், தேங்காய் நீர் மற்றும் மஞ்சள் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். இதன்போது ஓம் நம சிவாய் அல்லது ஓம் நமோ பகவதே ருத்ராய் மந்திரங்களை ஜபியுங்கள். பின்னர் ஒரு நாகசாமி சிலையை கோவிலில் பிரதிஷ்டை செய்யுங்கள். இது நாகதேவர்களின் அசாதாரணமான ஆற்றலை நிவர்த்தி செய்ய உதவும். பூஜையின் நிறைவு சடங்காக ஏழைகளுக்கும் கோவில் அர்ச்சகர்களுக்கும் உணவு, உடைகள் போன்றவற்றை வழங்குங்கள். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்ய தினமும் ஓம் ராகவே நமஹ மற்றும் ஓம் கேதவே நமஹ என்ற மந்திரங்களை 108 முறை ஜபியுங்கள். ராகு காலத்தில் அல்லது ராகு கேது நாட்களில் கோவிலை தொடர்ந்து சென்று வழிபாடு செய்யுங்கள். இந்த பரிகாரம் உங்கள் காலசர்ப தோஷத்தால் ஏற்படும் பிரச்சினைகளை நிவர்த்தி செய்து வாழ்க்கையில் நன்மை, சமாதானம் மற்றும் செழிப்பு கொண்டு வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். சந்திப்போம் இன்னொரு ஆவலான காணொளியில். நன்றி.